வணக்கம், இது kaytech solar. EB வசதி கிடைக்கப்பெறாத விவசாய இடங்களுக்கான solar water pump installation all over Tamil Nadu முழுக்க நாங்கள் அமைச்சு கொடுக்குறோம். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா தென்காசி மாவட்டத்தில் பாவூர்சத்திரம் அருகாமையில் இருக்கக்கூடிய திப்பனம்பட்டி அப்படின்ற கிராமத்துக்கு அருகாமையில் ஃபைவ் ஹெச்பிக்கான சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷன். வழக்கம் போல் விவசாய இடத்துல உயரமான ஜிஎஸ் ஸ்ட்ரக்சர் அமைப்போட எங்களோட சோலார் பேனல்கள் மவுண்ட் பண்ணியிருக்கிறோம். இந்த இடத்துல கஸ்டமர் ஸ்கோப்பில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஃபைவ் ஹெச்பிக்கான ஏசி இண்டக்ஷன் மோட்ரு, அதுக்கான பைப்பு, கயிறு கேபிள் எல்லாமே இருந்துச்சு. ஓவரால் டோட்டலாக இந்த இடத்துல ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் ஃபீட்டு போர்வெல் இருக்குது. ஐநூறு அடி போர்வெல் ஆழத்துலேருந்து ஒரு ஃபைவ் ஹெச்பிக்கான மோட்டார், அதுக்கான பைப்பு, கயிறு கேபிள் கஸ்டமர் ஸ்கோப்பில் இருந்துச்சு. நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல panel, controller, lightning arrester, earthing system installation எல்லாமே கொடுத்துருக்குறோம். இந்த இடத்துல போர் பாயிண்டில் இருந்து எடுக்கிறதான வாட்டர் எல்லாமே ஒரு கிணத்துல கொண்டு ஸ்டோரேஜ் பர்பஸாக மட்டும்தான் இந்த ப்ராஜெக்ட் கொடுத்துருக்குறோம். ஸோ கிணத்துலேருந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா இபி சர்வீஸே இருக்குது, அவங்க பாசனம் பண்ணிக்கிறாங்க. இந்த போர்லேருந்து எடுக்கிறதான வாட்டர் எல்லாமே இந்த கிணத்துக்குள்ளே கொண்டு டெலிவரியாக கொடுக்குற வகையில் இந்த ப்ராஜெக்டை சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி கொடுத்துருக்குறோம். இந்த இடத்துல ரெண்டு இன்ச்சுக்கான பைப் சைஸ் எல்லாம் போட்டிருக்காங்க. ஒரு ஒன்றரை இன்ச்சுக்கான வாட்டர் ஃப்ளோ ஐநூறு அடி ஆழத்துலேருந்து ஃபைவ் ஹெச்பிக்கான டெலிவரி இந்த கிணத்துக்குள்ளே வந்து கிடைக்கிற வகையில் இந்த ப்ராஜெக்டை சக்ஸஸ்ஃபுல்லாக கொடுத்துருக்குறோம். ஃபைவ் ஹெச்பிக்கான சோலார் எம்பிபிடி கண்ட்ரோலர் இந்த இடத்துல கொடுத்துருக்குறோம். எங்களோட கண்ட்ரோலரில் dry run cut off, mobile on off, manual on off, R M S இது போன்றதான சிறப்பு அம்சங்களோட தான் இந்த ப்ராஜெக்ட் இந்த இடத்துல கொடுத்துருக்குறோம். இதுபோல் உங்களோட விவசாய இடங்களில் இருக்கக்கூடிய போர்வெல் மற்றும் கிணத்துக்கான சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷன் நீடித்த உழைப்பும் அதிக உத்தரவாதத்துடனும் ஆல் ஓவர் தமிழ்நாடு முழுக்க நாங்கள் அமைச்சு கொடுக்குறோம். உங்கள் விவசாய நிலத்துலையும் சோலார் வாட்டர் பம்ப் அமைக்கணுமா? ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.